முத்து பதித்தது போலே.
பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ?
ஏய் மைக்கை டைட் பண்ணு. தங்க பதக்கத்திலே ஒரு முத்தம் பதித்தது போலே.
பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து மெல்ல தவிழ்ந்தது கண்டு, முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து மெல்ல தவிழ்ந்தது கண்டு, ஒரு கோடி என்ன ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி என்ன ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகு நடையை பழகும் சிலையை அணைக்க வந்தேனே, இதழ் பொழியும் அமுத மழையில் ரசிக்க வந்தேனே.
தங்க பதக்கத்திலே
ஒரு முத்து பதித்தது போலே எந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாம், நீயும் விட்டு கொடுத்திடலாம். முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து மெல்ல விட்டது கண்டு, பட்டாரி கொட்டாட பெண்கள் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? பனியில் அடையும் மலரின் உடலில் குளிர் எடுக்காதோ, ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ? தங்க பதக்கத்திலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? முத்தோடு முத்தாடு மஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தாடு மஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுதை காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுதை காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? ஒரு உறவும் அறியும் வரையில் கண்களை மட்டோடு, ஒரு உறவும் அறியும் வரையில் கண்களை மட்டோடு, மணமாலை தோழி சூடும் பொழுது கைகள் தொட்டாடு, மணமாலை தோழி சூடும் பொழுது கைகள் தொட்டாடு. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே
பட்டு கண்ணங்களின் மேலே
தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ?
வரிசை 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 வாங்க.
ஏன் என்ன ரேஷன் கிடைக்க வந்துறீங்க?
இல்ல அம்மா வணக்கம்.
வணக்கமா, வாழ்க வளமுட, பல்லாண்டு கால வாழ்க வளர்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏய் ஏய் இங்க பாரு, ஒழுக்கமா என்ன சேலையை தூக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
அன்னைக்கு தானே அடிச்சீங்க, எப்படி அடி?
சேலையை அவுத்து விட்டுருவேன்.
அம்மா கைய
என்ன என்ன சேலை சேலை அவுத்து விட்டா
கையை கையை எப்படி வைக்கிற பாத்தீங்களா?
கடிக்கிட்ட உரிச்சு விடுவேன்.
என்ன வேலை கொடுத்துருக்கீங்க?
என்ன வேலை கொடுத்துருக்கா?
அப்படியே கவர்மெண்ட் என்ன வேலைக்கு வந்துருக்கீங்க?
எந்த வேலைக்கு நீங்க வந்திருக்க? அத இல்லாம பக்கத்து போய் தானே இருக்க. பிச்சு விடுவேன். இருக்கட்டும். அப்ப வந்து புதுசா உன்னை வேலைக்கு சேர்த்திருக்காரு.
ஆளை பாருங்களேன், அரை அடியில இருந்துகிட்டு புச்சு புடுவாங்களாம்.
நீ 5 அடி இருந்து எதுக்கு பிரோஜனம் இல்லாமல இருக்க? நான் 2 அடி இருந்தாலும் என் பேரை பேசாத இடமே கிடையாது. மீனாட்சியோட பேர் தெரியாத ஆள் இருக்காங்களா? வாயை மூடிக்கிட்டு வந்தமா, வேலையை பார்த்தமா, சம்பளத்தை வாங்கணுமா, ஓடணுமான்னு இருக்கணும்.
மீனாட்சி ஓயாம நீ மிரட்டமா?
கைய போட்டு பேசாத, உனக்கு நேரம் சரியில்லை.
இல்ல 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 இல்ல, ஏதோ நோ மாதக நோயா என்ன என்ன யாரு பக்கத்துல நிக்கிறாங்கன்னு தெரியல.
என்ன என்னம்மா என்ன ஆறு இது என்ன ஆத்தாடி
ஆறா?
என்ன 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 6 7
எந்த ஆறு? இங்க வா. ஏய் இங்க வாடி. ஆறுனா எந்த ஆறு? இந்த ஆறா இல்ல அந்த ஆறா? எந்த ஆறு?
வையாறு வையாறு
வைகை ஆறா? வைகை ஆறுக்கு இன்னொரு பேர் என்ன?
ஏமா நானே
வைகை ஆறுக்கு இன்னொரு பேர் என்ன? அப்ப வாயை மூடிக்கிட்டே வந்தமா கதாபாத்திரத்தை பண்ணமான்னு இருக்கணும். இருக்கட்டும். அதனால அப்பா வந்து பெண்கள் எல்லாம் சேர்ந்து கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
அம்மாவுக்கு வணக்கத்தை சுரக்கம்லாம் கொடுக்கணும்ல. ஸ்ட்ரைட்டா
நிக்க முடியாது, நீ சொல்லி நான் அடிக்கணுமா? ஏய் போடி, முத வணக்கத்தை சொல்றீ.
அம்மா வணக்கம் நிக்கிறேன், வணக்கம் பண்ணுமா?
ஆமா, நீ ஒரு ஆளு. சொல்லு,
5 ரூபா தாரு.
வந்து சேர்ந்துருக்க பாரு நீனு. ஆமா,
வனத்தில் வந்த ராஜகுமார்
யார் நீ?
ராஜகுமாரி நந்தவனத்தில் ஒரு ராஜகுமாரி.
பெரிய புலவை முண்டையா இருப்பா போல.
எமது நெஞ்சார்ந்த வணக்கம்மா.
இருக்கட்டும், நல்ல விஷயம். பொம்பளையா பொறக்கல. இருக்கட்டும், நீ பொம்பளை பிள்ளை மாதிரியே இருக்க. ஆனா எப்படி? உன் பேர் என்னடி?
பொம்பளை தான் அவன்.
உன் பேர் என்னடி?
என் பேரு வந்து எருமை.
எருமை. கரெக்டான பேர். சரி, சரியான பேர், பொருத்தமான பேர்.
சரியான காமாட்சி.
காமாட்சியா? காமாட்சியா எருமையா? எருமை எருமைய பெருமையா சொல்றியா?
நீங்க மீனாட்சி. நீ
எருமை. நீ எந்த ஊர்ல போய் எருமை மேய்ச்ச? எருமை எருமை.
அம்மா இந்த எருமை கிட்ட பேர் வச்சுக்காம
நீ எருமை மேய்க்க கூட லாய்க்கு இல்லாத எருமை மாடு. ஏண்டா எருமை, உனக்குலாம் எருமைன்னு பேர் வச்சிருக்காங்களே, எதுக்காக எருமைன்னு பேர் வச்சாங்க? எருமை எருமை எருமைக்கு பொருந்தியா எருமை?
இடையில ஏண்டான்றீங்களே, என்ன ஏண்டா ஏண்டின்னு சொல்லுங்க.
ஏன் அப்படி செல்லமா சொல்லல? பொம்பளை பிள்ளைங்களே என்னடா அப்படின்னு எனக்கு கூப்பிட்டா அப்படி பிடிக்கும். இருக்கட்டும். அது நம்மள கண்ணு கருத்துமா காவலுக்கு போக போறோம். அப்ப என்ன சொன்னாரு? கண்ணு கருத்துமா நம்மள காவலுக்கு போக சொல்லியிருக்காரு. போமா போமா போமா
போவோமா
ஏய் ஏய்
A B C D.
இந்தாதிரி
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னியாரும் பாடும் காலம் நூலும் தாளம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்வலம் பூலோகம் எங்கெங்கும். அரண்மனை கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா? பனியில வெட்ட வெளி வெயிலில உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா? குழு குழு அறையில கச்சி கச்சி தவிழ்ந்தது குடிசைய திரும்புமா? சிறு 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 வேலை இங்கிருக்கும் காற்று அங்க அடிக்குமா கிடைக்குமா? வழிக்கு போல உன் வீடு வழியில பள்ளம் மேடு வரப்பு மேடும் வயலும் ஆட பறந்து போவேன் பாரு. அதிசயமான பெண்தானே புது சுகம் தேடி வந்தேனே, நீ அதிசயமான பெண்தானே புது சுகம் தேடி வந்தேனே. போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கோ. கொட்டுகிற அருவியும் மெட்டுக்கட்டு குருவியும் அடடடா அதிசயம். கற்பனையில் மிதக்குது கண்டதை ரசிக்குது இது என்ன ஒரு சுகம். ரத்தமணி தவிழுது முத்துமணி ஜொலிக்குது நடந்தீரும் நதியிலே. உச்சந்தல சுழலுது உள்ளுக்குள்ள மயங்குது எனக்கு ஒன்றும் புரியல. கவிதை பாடும் காவேரி ஜதியை கேட்டு ஆடும். அணிகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும். போதும் போதும் உன் பாட்டு, போதும் போதும் உன் பாட்டு. போவோமா ஊர்வலம் பூலோகம் எங்கெங்கோ. பாடிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
அடடடடா, அம்மா அங்க
நன்றி நன்றி. குயில்கள் இருக்கும்போது மயில்கள் ஆடுவது இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஏய் தள்ளு அடிச்சு விடுவேன். அப்புறம் பேசிக்கிட்டு இருக்கான் தள்ளுன்னு.
ஏய் இங்க வாடி காமாட்சி, காமாட்சி, ஏய் காமாட்சி, இங்க வா.
அம்மா அங்க வீடு
ஏ வா, உன் மனசு எப்படி இருக்கு?
இவனை கூட்டத்துல மெருகி.
அந்த பிள்ளைகளுக்கு பூரா ரொம்ப அந்த பிள்ளைக்கு எப்படி இருக்குன்னு கேளுங்க.
உனக்கு எப்படின்னு கேட்டா நீ மட்டும் பதில் சொல்லு, அவன்கிட்ட நான் சொல்லிப்பேன்.
இந்த முண்டை புயல்கிட்ட நல்லா ஒரு பிளாஸ்டிக் பந்தை வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஏ என்னடி இது? ஏ
இவன் இப்ப லப்பர் பந்தை வாங்கிட்டு
ஏய் உனக்கு மரியாதை இல்லை.
நம்ம சங்கத்துல எல்லாமே இப்படிதான் இருக்கு. இப்படி வாடி, ஏய் நீ போடி. உன் மனசு எப்படி இருக்கு?
என் மனசு மகிழ்ச்சியா இருக்குமா?
மகிழ்ச்சியா இருக்கா? உன் மனசு எப்படிமா இருக்கு? அப்படியா? உன்ன மாதிரி அழகா இருக்கு. இருக்கட்டும். அதனால இந்த இடத்தை பார்க்கும்போது என் மனசுல இருக்க ஆசைகள்லாம் சொல்லணும் போல இருக்குது.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லவா? சொன்னா நீங்க போய் எங்க அம்மாட்ட சொல்லிடக்கூடாது.
சிரிச்சு சத்தியமா நான் சொல்லவே மாட்டேன்.
யாரும் சொல்ல மாட்டீங்கல்ல?
நான் உசுர் தொழிதானே.
கேக்குற யாரும் சிரிச்சுக்கிட்டே அப்புறம் போய் எங்க அம்மாட்ட சொல்லிடக்கூடாது. நான் சொல்லவா? என் மனசுல யாரு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி. அவர் யார் தெரியுமா? அவர் எப்படி இருப்பார் தெரியுமா?
யாருமா? எப்படி இருப்பாரு?
அடையாளத்தை சொல்லுவாமா?
சொல்லிட்டு போயிருவான்.
சம்பளம் வர மாட்டாங்க. இருக்கட்டும். அவர் வேல் பிடிச்சிருப்பாரு.
வேலா அப்புறம்
ஆமா வேல் பிடிச்சிருப்பா. வாமா வந்து பேசு. பேசு. எதுக்கு தான் வந்த?
அந்த புள்ள குழந்தைங்க கேட்குது.
வேல் பிடிச்சிருப்பாரு.
குழந்தைய கொண்டு வந்தோம்னா மீனாட்சி வைக்க குழந்தைய கொண்டு வந்தா மீனாட்சி, குழந்தைய கொண்டு வந்தா மீனாட்சி வையும்ட்டேன்.
சத்தமா பேசு, கேக்கல. சத்தமா பேசு. இருக்கட்டும். அவர் வேல் பிடிச்சிருப்பாருன்னு சொன்னேன். நான் என்ன பேசுறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும். குழந்தைய எடுத்துட்டு வரேன், குட்டி சாதனம் எடுத்துட்டு வரேன். நாம அவர் வேல் பிடிச்சிருப்பாரு.
வேல் பிடிச்சிருப்பாரு.
ஆமா. இன்னொரு அடையாளம் சொல்லவா? ஏன்னா ஒரு அடையாளத்தை கண்டுபிடிக்கிற அளவுக்கு நீ பெரிய புத்திசாலி கிடையாது. பட்டம் போட்டுருப்பாரு.
என்ன பட்டச்சாராயா? ஏன் கள்ளச்சாராயா?
உன் புத்தி எப்படி போகுது பத்தியா? பட்டனா அந்த பட்டு இல்லடி, பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டடி பைத்தியக்காரி.
சரி வேற அடையாளம் சொல்லு.
அதுக்கப்புறம் ருத்ராட்ச கொட்டை போட்டிருப்பாரு கழுத்துல.
கொட்டை ஒத்த கொட்டையா?
ஆமா, ருத்ராட்ச கொட்டை.
ஆ
அதுக்கப்புறம் வந்து அவர் காலுக்கீழ பாம்பு இருக்கும்.
பாம்பு
ஏய் பாம்பு இருக்கும்.
ஆமா,
அதுக்கப்புறம் சேவல் இருக்கும், மயில் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கும். இவர் யாருன்னு சொல்லு.
கண்டுபிடிச்சு நான் சொல்லுவேன்.
ஏய் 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 சொல்லு
எனக்கு தெரியும்.
யாரு
சொல்லு.
அவங்க சர்க்கஸ் கம்பெனிக்காரன்
அது? எவ்வளவு இழுவியா சொல்ற பாத்தீங்களா?
எவ்வளவு அடையாளத்தை சொல்லியிருக்கேன் சார்.
விலகுமா நெளிவ பூதி போன அந்த முண்டவை.
இல்லடி, யாய் கிடையாது. அவர் யார் தெரியுமா? நம்ம குல கடவுள் முருகர் தான் நான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆறு முருகப்பெருமான.
ஆமா.
சரிங்கம்மா.
அவரை பத்தி நான் சொல்லவா?
ஆ சொல்லுங்க.
அவருக்காகவே நான் எழுதுனேன்.
அவர் கண்டியா இருக்கீங்க.
அவருக்காக நான் எழுதுனேன்.
அவர் திருச்செந்தூர்ல இருக்காரு.
நான் காதலிக்கிறவருக்கு மட்டும்தான் அது பொருத்தமா இருக்கும் அந்த பாட்டு. சொல்லவா? சொல்லாமத்தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கமே இல்லாம.
அப்படித்தான் டம்மாங்க குத்து.
சொல்லாமத்தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, காடுகர மேடெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச முகர தூக்கம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, 10 முறை பவுடர் பூசவதானே. பறவைகள் வருது, பறவை ஏற்றுமா? ஆளோளோ ஆளோளோ ஆளோளோ.
ஆழமுடிர் அருளாகும் ஆலோலம். இருப்பா ஏடி ஏய் இல்ல
என்ன கதை?
என்னடி
அப்பா ஆடி பாடி தானே வேலைக்கு போக சொல்லியிருக்காரு.
நான் தான் பாடினேன், நீங்க தான் ஆடினீங்க, அப்புறம் என்னடி?
காவலுக்கு காவல் பார்க்கையில பாடுனீங்க, ஆடணுங்களா?
அவளு
என்னம்மா சொல்ற? நான் இந்த இடத்துல தலைவி, என்ன ஆட சொல்ற அளவுக்கு உனக்கு அவ்வளவு தைரியமா?
ஆடணுங்களா? ஆடணுங்களா?
மண்டை கணமா?
இல்ல, எல்லாரும் ஆறுது வேறு, நீ ஆறுது நளினமா இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும்.
அப்படியா அப்படியா? எனக்கு ஆடவே தெரியாது.
ஆட தெரியுமா ஆட தெரியாதா?
வள்ளி அவர்கள் ஆடிதான் ஆக வேண்டும்.
அவங்க எல்லாம் அமைதியா இருக்காங்க. அப்படியே போவோம் வாங்க, சம்பளத்தை வாங்கிட்டு.
இல்ல பெட்டிக்காரு டிஎம்
இதுல எதுக்கு சத்தம் வந்துகிட்டே இருக்கு? என்னாச்சுனே?
பெட்டிக்காரு நல்லா பேசுவாரு, என்னன்னு தெரியல, உடம்பு சரியில்லை, காய்ச்சலா?
என்னையும் ஒரு பிரச்சனை பேசிட்டு தானே இருக்கேன்.
ஆட சொல்லி வள்ளி.
ஆனா
கூடலூர் குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த மல்லி,
கூடலூர் குண்டு மல்லி மாட பிடிச்சு வந்த மல்லி
வாச கொத்து மல்லி ஓய் வாம்மா கொஞ்சம் தள்ளி, வாச கொத்த மல்லி ஓய் வாம்மா கொஞ்சம் தள்ளி, கூடலூர் குண்டு மல்லி மாலை பிடிக்க வந்த மல்லி.
ஒரே அப்படி. ஏ ஐயாலோ ஐயாலோ ஐயால கிடையாலோ அடியாலோ அடியாலோ அடியால கிடையாலோ நேத்து பூத்தாலோ
ஆளோளோ ஆளோளோ
ஆலோலோ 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 அருளாகும்.
ஆணவம் போக்கிடும் அண்ணங்கள மரங்கள பெரு தொல்லையா, ஐயா இதை விட்டு போக மனம் இல்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, தூ
அடுத்தவங்க தொட்டு மேல இருந்த ஆசையா.
ஆரவாரம் போடுவது உங்க பாச்சையா, ஆரவாரம் போடுவது உங்க பாச்சையா. சோ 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 என்ன வரட்டினாலும் அந்த பறவைகள் போக மாட்டேங்குது. அதனால அண்ணன் முதல் காவல்ல இருப்பாரு.
நாட பறவைகள்
சரி வசனம் எல்லாம் பேசாது. இரண்டாவது காவல நீரு, மூன்றாவது காவல நான் இருப்பேன். பரமேண்டு நான் காவல் பார்ப்பேன். அந்த மதிப்புக்குரியவங்க யாராச்சும் இந்த வரவேற்பு கொடுத்து என்கிட்ட அழைத்து வர்றேன். போய் காவல் பார்க்க மாடி.
ஆனாலும்.
அண்ணா விசில் வருது என்னன்னு பாருப்பா.